என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் மருந்தாக உன்னை தேடி ஒரு புதிய உறவு உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. என் பிள்ளையே, கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உறவு என்னவாக இருக்கப் போகின்றது, அவர் யாராக இருக்கப் போகின்றார் என்பதனை தெரிந்து கொண்டு அவரை நீ உன் வாழ்க்கைக்குள் வரவழைத்து விட வேண்டும். அவ்வளவு எளிதாக யாருக்கும் வாழ்க்கையில் அவர்கள் ஆசைப்பட்டது போல எல்லா விஷயங்களும் நடந்து விடுவதில்லை. அதையும் மீறி உனக்கு சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அதற்கு உன் அப்பன் கருப்பன் நான் தானே காரணம். என் பிள்ளை, என்னாலும் மனவலிகளோடும் வேதனைகளோடும் நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கும் என்று எப்பொழுதும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். நம்மால் இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் சாதிக்க முடியும் முடியாது என்கின்ற எண்ணத்தோடு எப்பொழுதுமே என் பிள்ளை வாழ்க்கையின் மீது அன்பு கொண்டு நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து விட்டான் என்பதுதான் உண்மை. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் ஆசைப்பட்டு கேட்கின்றாயோ அதையெல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும் என்பதுதானே அப்பனினுடைய எண்ணம். உன் கருப்பன் உன்னோடு இருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொடுக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை மனநிறைவோடு தான் இருக்கின்றாய். ஆனாலும் எவ்வளவுதான் தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருந்தாலும் நம்மோடு ஒரு உறவு நம்மை தொடர்ந்து வந்தால், இந்த வாழ்க்கையில் நமக்கென்ற ஒரு புதிய உறவு நம்மோடு இருந்திருந்தால் நம் மனதில் இருக்கின்ற எல்லா வேதனைகளுக்குமே அவர்களிடத்திலிருந்து சட்டென்று ஒரு தீர்வு கிடைத்திருக்குமே. அவர்களிடத்திலிருந்து நமக்கான ஆறுதல்கள் எல்லாம் உடனடியாக கிடைத்திருக்குமே என்று சொல்லி என் பிள்ளை நீ மனதளவில் மிகுந்த வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றாய். பொதுவாகவே கஷ்டங்களும் கவலைகளும் ஒருவர் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அந்த கஷ்டத்திற்கும் கவலைக்கும் மருந்தாக சட்டென்று நம்மோடு யாராவது நின்று கொண்டிருந்தால் அந்த நேரத்தில் அவர்களால் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது உண்மைதான். அது இல்லை என்று உன் கருப்பன் ஒரு நாளும் சொல்லவில்லை.
அப்படி இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறதா என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். நான் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு புதிய உறவினை கொண்டு வந்து சேர்க்க விரும்புகின்றேன். ஏனென்றால் என் பிள்ளை அத்தனை கஷ்டங்களையும் வேதனைகளையும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்து விட்டாய். உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனையே சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் உன்னுடைய புரிதல்களை எல்லாம் நான் உண்மையாக்குகின்றேன். நீ புரிந்து கொண்ட விதம் உனக்கு வாழ்க்கையில் எந்த அளவிற்கு பலன்களை கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக இனியாவது தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கின்ற ஒரு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரலாமா? நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களும் உனக்கு வாழ்க்கையில் நீங்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற நல்ல உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும். எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு இருந்தது. இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து என் பிள்ளை நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிராசையாக மாற்றிவிடாமல் உன் வாழ்க்கையை உன் கைகளிலேயே ஒப்படைக்க உன் கருப்பன் வந்து கொண்டிருக்கின்றான் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, துன்பங்கள் எல்லாம் உனக்கு வந்த நேரம் உன்னுடைய கண்ணீரும் கவலையும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை பலவிதமாக புரட்டி போட்டது. உன்னால் எதையுமே செய்யவிட முடியாமல் அந்த அளவிற்கு வேதனைகளை கொடுத்தது. இப்படியெல்லாம் கூட வாழ முடியுமா என்று சொல்லி என் பிள்ளை மிகுந்த மனவேதனையில் நீ நின்று கொண்டிருந்தாய். அதற்கு உன் கருப்பன் இன்று உனக்கு பதிலை தருகின்றேன். என் தங்கமே, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உன்னை இந்த வாழ்க்கையில் எங்கெல்லாமோ அழைத்துச் சென்று விட்டது. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த கருப்பன் என் மூலமாக என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ எந்த ஒரு காலகட்டத்திலும் இந்த விஷயங்களை எல்லாம் இனிமேல் தாமதிக்க கூடாது. என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராகி விட்டாயானால் எந்த நேரமும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் இன்னமும் பல சிறப்புகள் உனக்கு நடக்கும். இந்த கருப்பன் உன்னோடு இருந்து உனக்கு செய்து கொடுத்த ஒவ்வொரு சத்தியங்களும் இனி உன் வாழ்க்கையாக மாறிவிடும். உன்னோடு வரக்கூடிய புதிய உறவானது எப்பேற்பட்ட உறவாக இருக்க வேண்டும். உன்னுடைய துன்பங்களில் உன்னோடு பங்கெடுத்து கொள்ள வேண்டும்.
இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் அவர்களுடையதாக பார்க்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷத்தை கண்டுகொள்ளவில்லை என்றாலும் உன்னுடைய துன்பங்களை அவர்கள் நிச்சயமாக கண்டுகொள்ள வேண்டும். எல்லா விதமான சூழ்நிலையிலும் உனக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும். எவ்வளவு பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மருந்தாகவே இவர்கள் உன்னோடு பயணிக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதை நம்பாமல் எதுவாக இருந்தாலும் மனம் விட்டு பேசி உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்காக எப்பொழுதும் உன்னோடு கைகோர்த்து நிற்க வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை விட்டு கொடுக்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை மனதார செய்ய வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு உறவை இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் காத்திருந்தாய். நமக்கென்று ஒரு நல்ல உறவு வந்து விடாதா, நமக்கென்ற வாழ்க்கையில் ஒரு நல்ல உறவு கிடைத்து விடாதா என்று. இப்பொழுது அது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இப்பொழுது அது உன் வாழ்க்கையில் முழுமையாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த நேரத்தில் நான் சொல்வது போல, இந்த கருப்பன் சொல்கின்ற வாக்கினை போல உன் வாழ்க்கையில் நடந்து கொள். என் பிள்ளையே, மற்றவர்களின் அன்பை எதிர்பார்க்கின்ற நீ அதுபோல ஒரு அன்பை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதனையும் தெளிவில் வைத்திரு. ஒரு நாளும் நம் மீது அன்பு கொண்டவர்களுக்கு எந்த ஒரு துரோகத்தையும் நாம் செய்துவிடக்கூடாது. உண்மையான அன்பு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இது போன்ற அடையாளத்தோடு உன்னை ஒரு புதிய உறவு தேடி வரும். அப்படி வரும் பொழுது அவர்களை மனதார நீ ஏற்றுக்கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகள் உனக்கு கிடைத்தே தீரும். இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் இனி இந்த கருப்பன் என் மூலமாக உன் வாழ்க்கையில் புதிய உறவோடு புதிய மனநிலையோடு நல்லதொரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பன் ஏற்படுத்துகின்ற வாழ்க்கை உனக்கு சாதாரணமான விஷயம் கிடையாது. இதுதான் உன்னுடைய வாழ்க்கையாக முழுமையாக மாறப்போகின்றது. எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருந்து உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்பது உண்மை என்பதனை நீ நம்புகிறாய் என்றால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கை தரக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கண்டு என் பிள்ளை ஒரு நாளும் நீ பதற்றமடைந்து விடக்கூடாது. அனைத்தையும் சரி செய்து உன் வாழ்க்கையாக்கி உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
அதை நான் செய்யாமல் இனி ஒதுங்கிவிட மாட்டேன். அப்பன் நடத்துவது உனக்கான வாழ்க்கை. புதிய உறவு உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் பொழுது அந்த உறவை காப்பாற்றிக் கொள்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் நீ எடுத்துவிட வேண்டும். எந்த உறவு இந்த வாழ்க்கையில் இல்லாமல் வேதனைப்பட்டாயோ அந்த ஒரு உறவை முழுமையாக உன்னுடைய வாழ்க்கையாக நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். இவர்களின் அன்பு இத்தனை நாளும் நீ இழந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்கும். இவர்களின் அன்பு இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாததாக மாற்றி கொடுக்கும். எல்லாமும் உன் வசமாக மாறும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். நம்பிக்கையோடு இரு. வருகின்ற உறவு உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை உருவாக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.